கடகராசி அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்குமே வந்து யார்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து இதுவரை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப கடகராசி அப்படின்னு எடுக்கும்போது இவங்க நிறைய பேர்கிட்ட ரொம்பவே கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில நிறைய ஏமாற்றம் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய ராசிகள்ல இந்த கடகராசி முக்கியமான ஒரு இடத்துல வந்து இருக்கு. அவங்க என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான் அப்படின்ற அளவுக்கு ஒருத்தங்க மேல வந்து ரொம்ப அதிகமான ஒரு தீவிரமான அன்பு காட்டக்கூடியவங்க, தீவிரமான நம்பிக்கை வந்து வைக்கக்கூடியவங்க. நம்ம என்னதான் ஒருத்தவங்களை பத்தி நெகட்டிவா சொன்னாலும் இவங்களுக்கு ரொம்ப ஒருத்தவங்களை புடிச்சு போச்சுன்னா அதை வந்து நம்பவே மாட்டாங்க. கடைசியில எப்பவாவது அதனால வந்து பிரச்சனைகள் அப்படின்னு சந்திக்கும் போது யோசிச்சுட்டு சரி என்ன பண்றது அப்படின்ற மாதிரி எடுத்துப்பாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது கடகராசிக்காரங்களை பத்தி தாங்க. கடகராசி அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்குமே வந்து யார்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து இதுவரை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப கடகராசி அப்படின்னு எடுக்கும்போது இவங்க நிறைய பேர்கிட்ட ரொம்பவே கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில நிறைய ஏமாற்றம் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய ராசிகள்ல இந்த கடகராசி முக்கியமான ஒரு இடத்துல வந்து இருக்கு. சோ இவங்களை வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியா வந்து ஒருத்தங்க கூட ஒரு அன்பா வந்து இருக்கிறது, ஒரு அட்டாச்மெண்ட் வந்து பில்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியா வந்து பில்ட் பண்ணிடுவாங்க. அவங்க என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான் அப்படின்ற அளவுக்கு ஒருத்தங்க மேல வந்து ரொம்ப அதிகமான ஒரு தீவிரமான அன்பு காட்டக்கூடியவங்க, தீவிரமான நம்பிக்கை வந்து வைக்கக்கூடியவங்க. அதனால வந்து பின்னாடி நிறைய பல்பு வாங்குறது அந்த மாதிரிலாம் இருக்கும். இருந்தாலும் ஆஹ் இல்லப்பா அவங்கள வந்து அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, அவங்கள பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவங்க நம்ம என்னதான் ஒருத்தவங்களை பத்தி நெகட்டிவா சொன்னாலும் இவங்களுக்கு ரொம்ப ஒருத்தவங்களை புடிச்சு போச்சுன்னா அதை வந்து நம்பவே மாட்டாங்க. கடைசியில எப்பவாவது அதனால வந்து பிரச்சனைகள் அப்படின்னு சந்திக்கும் போது யோசிச்சுட்டு சரி என்ன பண்றது அப்படின்ற மாதிரி எடுத்துப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய இவங்க ஒரு மூணு ராசி கிட்ட ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. அது என்னென்ன ராசிகள் அப்படிங்கிறத பாத்துடலாம். சோ இதுல மொதல் இடத்துல இருக்கக்கூடியது துலாம் ராசி. அடுத்தது வந்து இருக்கக்கூடியது கும்ப ராசி வந்து இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ராசி. அடுத்தது வந்து மிதுன ராசி. சோ ஜென்ரலா நான் வந்து எல்லார்கிட்டயுமே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பன்னெண்டு ராசிக்காரங்களும் யாராவது ஒருத்தங்க கிட்ட ஏமாந்து போக தான் செய்வாங்க. அது வந்து யார்கிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூணு ராசிகள் நான் வந்து ஒவ்வொரு வீடியோல சொல்லிட்டு இருக்கேன். சில இடங்கள்ல வந்து நாலு ராசிகள் கூட இருக்கும். சோ இந்த மூணு ராசிகள் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க அப்படிங்கிறதுதான். அதுக்காக மத்த அந்த நான் சொல்லக்கூடிய மூணு ராசிகள், இப்ப கடகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து துலாம் ராசி செட் ஆகாது, கும்ப ராசி செட் ஆகாது, மிதுன ராசி செட் ஆகாது அப்படின்னா இவங்க மூணு ராசி வந்து ரொம்ப மோசமானவங்க எல்லாம் கிடையாது. இவங்க மூணு பேரும் நினைச்சாலும் உங்களுக்கு நல்லது அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாதுங்க. சோ இப்ப நீங்க வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய மேல உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்குற இடத்துல வந்து இப்போ ஒருத்தங்க இருக்கிறாங்க, இல்லைன்னா வந்து உங்க ப்ரமோஷனுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு இடத்துல வந்து இந்த மூணு ராசியை சேர்ந்த யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு துலாம் ராசிக்காரங்க இருக்கிறாங்க. நீங்க வந்து அவங்க கிட்ட ரொம்ப நல்லா வந்து ஒரு பேர் வாங்கியிருக்கிறீங்க, ஒரு நல்ல பாண்டிங் உங்களுக்கு இருக்கு, அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்ஸ் எல்லாம் போட்டு வேலை எல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பீங்க.
ஆஹ் ஏதோ ஒரு ஒரு ஃபைனலா வந்து ப்ரொமோஷனுக்கு உங்களுடைய பேரை வந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணணும். அந்த நேரத்துல பார்த்தோம்னா வேற யாராவது ஒரு ப்ரெஷரின் பேர்ல இவங்க வந்து வேற ஒருத்தவங்களுடைய பேரை அதுல வந்து போட வேண்டிய சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்துடும். அவங்க வந்து வேணும்னே உங்களுக்கு வந்து கெட்டது பண்ணணும், பிளான் பண்ணி இவனை நம்ம தூக்கணும், அந்த மாதிரிலாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்லதே அவங்க பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த நேரத்துல ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி ப்ரெஷர் பண்றாங்க, சோ வந்து நான் இவங்க பேரை சஜஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, என்ன மன்னிச்சுக்கோப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. வேற வழி இல்லை இல்லையா அந்த சுச்சுவேஷன் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா. சோ இந்த மாதிரி உங்க லைஃப்ல இந்த மூணு ராசியை சேர்ந்தவங்க உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க, இவங்களை டிபெண்ட் பண்ணி நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா அதுல வந்து பெரிய அளவு பெனிஃபிட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக அவங்க கெட்டவங்கன்னு நான் சொல்லல. ஆனா அவங்க அவங்க நினைச்சாங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நல்லது பண்ண முடியாத சூழ்நிலைகள் சில நேரத்துல வரும்னு நான் சொல்றேன். இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.